அழகாய் இருப்பாள் என் அம்மா. எழுபது வயதிலும் அழகாய் இருப்பாள் என் அம்மா. கருத்த மேகம் போல் கருப்பாய் இருப்பாள் என் அம்மா. சுருக்கு விழுந்த முகம் திருமலை கோயில் படிக்கட்டு போல் இருக்கும். காயத் தழும்பேறிய பாதங்கள் கோயில் திண்ணை போல் இருக்கும். வகிடுக்கு கட்டுப்படாத சிவந்த பறக்கும் தலைமுடிகள் காற்றுக்கு கட்டுப்படாத தென்னை ஓலைகள் போல் இருக்கும். மாடுகளை பெயர் சொல்லி அழைப்பால் குழந்தையைப் போல் வரும். மனிதர்களிடம் பேசுவது பேச அச்சப்படும் ஜாதி உலகத்தில் மாடுகளிடம் பேசுவது எவ்வளவோ உயர்ந்தது. ஆவாரம் செடிகளையும் அகத்தி கீரைகளையும் செம்மாடு இல்லாமல் தலையில் சுமந்து மாடுகளை பற்றி கொண்டு கம்மாக்கரையிலே என் அம்மா நடந்து வருவாள். அந்த சூரியன் கூட கையெடுத்து வணங்கும். என் தாய் எழுபத்தி இரண்டு வயதிலும் அழகாய் அன்பாய் இருப்பாள் எனக்கு.